உடைத்தது சமூக விரோதிகளா வாகனமா? பரபரப்பு. தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளை அழகுபடுத்தும் வகையில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு வகையில் அழகுபடுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் விஇ ரோடு சுகம் ஹோட்டல் அருகில் ரவுண்டானாவை அழகுபடுத்தும் வகையில் நண்டு, மீன் உள்ளிட்டவைகளை அலங்கரிக்கப்பட்டு மின் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளது. இது பார்ப்போர் கண்களை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. பத்து நாட்களுக்கு முன்புதான் பணிகள் முடிவடைந்து பயன்பாட்டிற்கும் வந்துள்ளது. இந்த நிலையில் சனிக்கிழமை இரவு அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்த கிரானைட் கல் உடைக்கப்பட்டுள்ளது. இதனை காலை நேரத்தில் பார்த்த பொதுமக்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரை அழகுபடுத்தும் வகையில் அமைக்கப்பட்டது பிடிக்காத சில சமூக விரோதிகளால் உடைக்கப்பட்டதா அல்லது வாகனம் மூலம் இடிக்கப்பட்டதா என்பது விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. மாநகராட்சி சார்பில் தொடர்ந்து பல இடங்களில் அழகுபடுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் மக்களின் எண்ணங்களை கவரும் வகையில் அழகுபடுத்தப்பட்ட ரவுண்டானாவை சமூக விரோதிகள் உடைத்தது தூத்துக்குடியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதனால் பதட்டமும் நிலவி வருகிறது.